பயிற்சி மூலமாக வாழ்க்கையில பயன்படுத்தி பயன் கண்டு அதன் மூலமாக தெளியணும். இதுவரையில போதனை மார்க்கத்தை தான் நம்ம பார்த்தோமே தவிர சாதனை மார்க்கத்தை இன்னும் காணல. இப்பொழுது நாம் சாதனை மார்க்கத்துக்கு வந்திருக்கிறோம். சாதனை மார்க்கம்னா சித்தாந்தம், சித்தர்கள் காட்டிய மொழி முறை சாதனை மார்க்கம். இந்த சாதனை மார்க்கத்துல எப்படி மனதை சரிப்படுத்திக் கொள்வது, எப்படி உடலை நல்ல மாதிரி வச்சுக்கிறது, அதன் பிறகு வாழ்வை சரிப்படுத்திக் கொள்வது என்பதை அவர்கள் நல்ல முறையில காட்டியிருக்காங்க. அதான் நாம எடுத்திருக்கோம். இதுதான் கர்மயோகம் என்ற தலைப்பை கொடுத்து அத உலக சமயம் என்ற ஒரு பேரால பரப்புறதுக்கு இன்னைக்கு நாம் தொடங்கி இருக்கோம்னு வச்சுக்கோங்க. இது உலகம் முழுவதும் நல்ல முறையில தழைக்கு என்பது எனக்கு தெரியும். ஏன்னா நான் பல நாடுகள் போய் வந்ததுனால அந்தந்த நாட்டு சில நாடுகளே போனாலும் கூட ஒவ்வொரு நாட்டிலையும் பல நாட்டு மக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றேன். அந்த வாய்ப்புல அவர்களோட பேசும் பேச்சு, அவருடைய சொல்லு, நம்முடைய தத்துவங்களையும் அல்லது தவமுறைகளையும் அவர்கள் எந்த அளவுல மதிக்கிறாங்கன்றதை பார்க்கிற போது உலகுக்கு இந்த குண்டலினி யோகம் எவ்வளவு தேவை என்பதை எனக்கு நல்லா அறிஞ்சிருக்கு. அதை கொண்டு பார்த்தா இந்த உலகுக்கு ஆயிரம் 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 பேராக வேண்டியதா இருக்கு. ஆசிரியர்கள் தேவை. சாதாரணமா ஏதோ ஒரு இனிஷியேஷன் பெற்றுக்கொண்டோம், நாம பயிற்சி செய்தோம்னா போராது. முழுமையாக அந்த இனிஷியேஷன்ல இந்த மாதிரி தான் இந்த சக்தி மேல இருந்து கீழே வர்றதுக்கு இந்த மாதிரி இருக்கு, இந்தந்த இடம் இப்படி, இந்த சென்டர் எந்த அளவுல இருக்கு, இப்படி செய்யணும், அதிகமாக தலபாரம் வந்தா இந்த மாதிரி தவம் செய்யணும் என்று தெரிஞ்சு கொள்வதற்கும், நம்முடைய எண்ண அலைகள் வந்து வரம்பு மீறி ஓடும்போது எந்தெந்த மாதிரி குணாதிசயங்கள் எல்லாம் மாறுது, அந்த குணாதிசயங்கள் எல்லாம் ஒரு விழிப்பு நிலையோட எப்படி நாம் வந்து அதை சரிப்படுத்தலாம் என்ற போது அதை சப்ளிமேஷன் சொல்லுவாங்க. நல்ல முறையில வழிபடுத்துறது. அந்த பயிற்சியெல்லாம் நம்முடைய ஸ்கை தவத்துலதான் இருக்குது. சிம்பிளிஃபைட் சிம்பிளிஃபைட் குண்டலினி யோகா என்ற இந்த தவத்துல மனவளக்கலையில தான் முழுக்க வச்சிருக்கோம். இதையெல்லாம் வச்சு இப்போ இந்த உலகுக்கு ஒரு புதிய தெளிவான பாதையை காட்டுவது அவசியமா இருக்குது. முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும், நாம பண்பட்டு பயனடையணும். அந்த பயனை அடைஞ்ச பிறகு நாம் மற்றவர்களுக்கும் தெரிவிக்கணும். இந்த ஒரு கருத்தோட தான் நம்ம உலக சமுதாய சேவா சங்கம் செயல்பட்டு வருது. அந்த செயல்ல நீங்கள் எல்லோரும் பங்கேற்றுக் கொள்ளணும் என்ற ஒரு உறுதிப்பார்வோடு அந்த கூட்டுறவோடு நீங்க வந்திருக்கீங்க.